இந்த கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் murugan, பங்குனி உத்திரத்தின் அழகன் murugan. நிறைய தெய்வங்களுக்கு இந்த பங்குனி உத்திர திருநாளில் திருமண வைபவம் நடந்திருக்கிறது. இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் திருமணம் ஆகாதவர்களுக்கு நிச்சயம் சீக்கிரம் திருமணம் நடக்கும். சிவன் பார்வதி திருமணம், murugan தெய்வானை திருமணம், மகாலட்சுமி மகாவிஷ்ணு திருமணம் இந்த நாளில் நடைபெற்றதாக புராணங்கள் சொல்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த நாளில்தான் ஐயப்பன் இந்த பூமியில் அவதரித்ததாகவும் புராணங்கள் சொல்கிறது. இத்தனை சக்தி வாய்ந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடாமல் இருந்தால் நம்முடைய இந்த பிறவி ஈடேறுமா? இந்த பங்குனி உத்திர திதியானது எந்த நேரத்தில் பிறந்து எந்த நேரம் வரை இருக்கிறது? முருகப்பெருமானை ஜோதி வடிவில் காண குறிப்பாக நாளைய தினம் என்ன விளக்கை ஏற்றி வழிபாடு செய்யலாம்? இதனை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பங்குனி உத்திர திருநாள் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை அமைகிறது. ஏப்ரல் பத்தாம் தேதி பகல் இரண்டு ஏழு மணி துவங்கி ஏப்ரல் பதினொன்றாம் தேதி மாலை நான்கு பதினோரு மணி வரை மட்டுமே உத்திரம் நட்சத்திரம் உள்ளது. ஆனால் ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி காலை நான்கு பதிமூன்று மணி துவங்கி ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி காலை ஆறு மூணு மணி வரை மட்டுமே பௌர்ணமி திதி உள்ளது. இருந்தாலும் பங்குனி உத்திரம் என்பது நட்சத்திர அடிப்படையில் கொண்டாடப்படும் விரத நாள் என்பதால் உத்திரம் நட்சத்திரம் வரும் ஏப்ரல் பதினொன்றாம் தேதியையே பங்குனி உத்திர நாளாக கணக்கில் கொண்டு விரதம் இருக்க வேண்டும். வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்த இந்த முருகப்பெருமானுக்கு உகந்த பங்குனி உத்திர தினம் வந்திருப்பது இரட்டிப்பு சிறப்பு. காரணம், இன்றைய தினத்தில் முருகனை வழிபாடு செய்து வேண்டிக் கொண்டால் மகாலட்சுமியின் அருளும் சுக்கிர பகவானின் அருளும் ஒரு சேர கிடைக்கும், வருமானம் பெருகும். குறிப்பாக இந்த பங்குனி உத்திரத்தில் வருமானம் பெருக நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். முருகனுக்கு பிடித்த தினைமாவு விளக்கு. மாவிளக்கு போடுவது போலவேதான் தினைமாவில் கொஞ்சம் தேன், நாட்டு சர்க்கரையோ அல்லது வெல்லமோ சேர்த்து பிசைந்து மாவிளக்கு பிடிப்பது போல பிடித்து அதில் கொஞ்சம் நெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபமேற்றி murugan முன்பு காண்பிக்க நீங்கள் ஏற்றி வைத்திருக்கும் அந்த தினைமாவு ஜோதி ரூபத்தில் murugan உங்களுக்கு காட்சி தருவான். இது பக்தர்கள் மனதில் இருக்கும் நம்பிக்கை. இரண்டு தினைமாவு விளக்குகள் செய்து இந்த தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டும். நீங்களும் இந்த பங்குனி உத்திரத்தன்று இந்த விளக்கை ஏற்றி ஜோதி ரூபத்தில் முருகனை காணலாம். நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை மேற்கொள்பவர்களுக்கு நிச்சயம் murugan தரிசனம் செய்வார். இந்த விளக்கை ஏற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு முன்பாக அமர்ந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா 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 என்ற மந்திர கோஷத்தை எழுப்பி வழிபாடு செய்தால் murugan மனசு மேலும் மேலும் சந்தோஷப்படும். முருகனுக்கு பிரசாதமாக வைத்த இந்த இரண்டு தினை விளக்குகளையும் குளிர வைத்த பிறகு அதை பிரசாதமாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோருக்கும் கொடுக்கலாம். அந்த தேனும் தினைமாவு சேர்ந்த மாவிளக்கு பிரசாதத்தை அனைவரும் உண்ணலாம், தவறு கிடையாது. அப்படி இல்லை என்றால் அந்த மாவிளக்கை பசுமாட்டிற்கு கொடுத்தாலும் ரொம்ப நல்லது.
என்னால் தினைமாவு விளக்கெல்லாம் ஏற்றி வைத்து வழிபட முடியாது என்பவர்கள் இந்த எளிமையான விளக்கு பரிகாரத்தையும் மேற்கொள்ளலாம். இதற்கு ஒரு தாம்பலத்தட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். மாவிலை, வெற்றிலை அல்லது அரச இலை இவை மூன்றில் ஏதாவது ஒரு இலையை ஆறு என்ற எண்ணிக்கையில் எடுத்து சுத்தமாக கழுவி ஈரமில்லாமல் துடைத்து அதற்கு சந்தனம் குங்குமம் வைத்து அந்த தாம்பலத்தட்டில் வைத்துவிட வேண்டும். பிறகு புதிதாக வாங்கிய ஆறு அகல் விளக்குகளில் சந்தனம் குங்குமம் வைத்து அந்த இலைக்கு மேல் வைத்து விட வேண்டும். அந்த அகல் விளக்கில் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபமேற்றி கொள்ள வேண்டும். பிறகு அதே தாம்பலத்தில் ஒரு பக்கம் சிறிதளவு துவரம்பருப்பும் மற்றொரு பக்கத்தில் சிறிதளவு பச்சரிசியும் இன்னொரு பக்கத்தில் சில்லறை காசுகள் என்று வைக்க வேண்டும். இவ்வாறு வைத்து முடித்த பிறகு அந்த தீப சுடரொளியை பார்த்தவாறு முருகப்பெருமானின் மந்திரமான ஓம் சரவண பவ என்னும் மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை கூற வேண்டும். பிறகு உங்களுக்கு இருக்கக்கூடிய பணப்பிரச்சனைகள் முற்றிலும் தீர வேண்டும் என்று முழு மனதோடு முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த தீபமானது அரை மணி நேரம் எரிந்தால் போதும். பிறகு குளிர வைத்து விடலாம். இதில் நாம் வைத்திருக்கக்கூடிய பச்சரிசி, துவரம்பருப்பு போன்றவற்றை சமையலுக்கு உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். சில்லறை காசுகளை சுப செலவுக்காக உபயோகப்படுத்தலாம். முழு மனதோடு முருகப்பெருமானை நினைத்து பங்குனி உத்திர நாளன்று இந்த இரு தீப வழிபாட்டில் ஏதேனும் ஒன்றை செய்து வந்தால் பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். உங்கள் வீட்டில் செல்வம் பெருகும். கோடான கோடி நன்மைகள் நம் குடும்பத்திற்கு வந்து. உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.